வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சிவன் கூட்டு பிரார்த்தனை kanda pathu padal 31 மற்றும் prathanai pathu padal 32 பாடலை தான் நம்ம பாட போகிறோங்க. அதாவது இது கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் எல்லாம் பாடினோம் கோவிலில். அந்த வீடியோ தான் இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. நம்ம சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள்.
வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை தீண்டும் வினையாலே தலவெய்தி கிடப்பேனை. பெரிய காலத்தே உருபுகுந்து என் முகம் மன்னிக்கு மன்னி அழுத்திட்டு ஊன் பூத்து அருமையினால் ஆண்டு கொண்ட அல்லாத புல்லறிவில் தலைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து மழை பெய்தி இருக்கும் வண்ணம்
எல்லோரும் இறைஞ்சுதில்லை
ஜாதிகுலம் பிறப்பென்னும் துளிப்பட்டு தடுமாறும் ஆதமினி நாயேனை அல்லலுக்கு ஆட்கொண்டு
உரை மாய்த்து போதிலமுதானானை உலகுதில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பு என்றிவை இரண்டும் உறவினோடும் ஒழிய சென்று உலகுரிய ஒரு முதலை
திருப்பாதம் கட்டுவித்த இத்தகன விளையாடல்
அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கறிவின்றி பிழை ஒன்றும் அறியா.
பெருக்கியவனை கிடப்பேனுக்கு.
அளவில்ல ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானே, அளவில்ல வானவரும் தொழுதில்லை கண்டேனே.
பாங்கினோடு பரிசென்றும் அறியாத நாயேனை ஓங்கியோடு கொடி வளர குலப்பிரான் அன்பருளி.
வான்கருணை தந்தானே, நான் ஒருவரை வைத்தில்லை தில்லை அம்பலத்தை கண்டேனே.
பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி உலகங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை.
சரசு எனக்கு தண்ணி, சரசு தண்ணி தண்ணி.
ஊசி போடுறாங்களாம், மருந்து கொடுக்குறாங்களாம், அப்படியும் ரத்தம் உள்ளே வரலையா, ரத்தம் சேர மாட்டேங்குதான்.
ஏத்துக்கல.
ரொம்ப அவங்க வீட்டுக்காரர் வந்து இவங்க நடத்துகிற திருவாசக குழுவில் போய் சொல்லி எல்லா அடியார்களையும் தயவு செய்து மனமுருக பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க, எல்லாரும் மாதிரி என் ஒய்ஃப் நல்லபடியாக ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது எனக்கு ஃபோன் பண்ணி இந்த இதுக்கும் கொடுத்துருக்காரு. பணம் நிறையாவே கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. எல்லாரும் தயவுசெய்து நல்லபடியாக ஆகணும். ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ அவ பேரு. எல்லாரும் மனமுருக கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா, நல்லபடியா ஆகணும்.
தீரா பிணி தீர தீரா பிணி.
2 ஸ்பூனுக்கு மேல ஆகாரம் உள்ள போகலையா, 2 ஸ்பூன் தான் போகுதான், அதுக்கு மேல உள்ள.
எவ்வளோ நாளா இருக்கு? எவ்வளோ நாளா இருக்கு?
அது அவளுக்கு 6 மாசம் 7 மாசமா இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாள் நல்லா இருந்தா திரும்ப அந்த பிளட்டு நிக்காம வந்துட்டே இருக்கான் குடல்ல. 2 ஸ்பூன் தான் சாப்பாடு உள்ளே இறங்குதான், அதுக்கு மேல உள்ளேயே போகலையாம். தயவுசெய்து எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ஜோதியை கொஞ்சம் கூப்பிடுங்க. ஜோதிய அவங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லைன்னு போன தடவை நம்ம பிரார்த்தனை பண்ணோம், ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு.
அம்மா ஜோதி யாருமா?
அவங்க வீட்டுக்காரர் நல்லா ஆகி இன்னைக்கு மேஸ்திரியா இருக்காரு அவரு.
சூப்பர் சூப்பர்.
இன்னைக்கு நல்லபடியா வேலை செஞ்சு நல்லா இருக்காரு. அவ வந்திருக்கா.
இந்த வர்றாங்க, அந்த பக்கம் வர்றாங்க.
கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்குமா?
அது அப்படி வராங்கம்மா.
உங்க தங்கை வேலூர்ல இருக்கு, தங்கை வராங்க. தீரா பிணி தீர தீரா பிணி தீர திருவாசகம்
இவர் பார்த்துருக்காங்க, போன தடவை வந்தாங்க, ரொம்ப அழுதாங்க. இந்த தடவை நல்லா ஆகி வேலூர்ல போய் வேலை செஞ்சுட்டு திரும்ப இங்க வந்திருக்காங்க. வந்திருக்காரு. இன்னைக்கு அவங்க முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா இருக்காரு. அவரு ஒரு 5-6 ஆளை வேலை வச்சுக்கின்னு செய்யற ஆள் அவரு, மேஸ்திரியா இருக்காரு. அவர் ரொம்ப போன தடவை ரொம்ப கஷ்டப்பட்டா இந்த தடவை நல்லா ஆகி நல்லா இருக்காரு. அதுக்குன்னே வந்திருக்காரு. அதான் சொன்னேன்.
நீங்க அடுத்த மாதம் இதே மாதிரி சொல்லிடுவீங்களா? நீங்களும் அடுத்த மாதம் இதே மாதிரி சொல்லிடுங்க.
என் தங்கைக்கு நல்லா ஆகணுங்க.
சொல்லுவாமா, நம்ம எல்லாம் மீட் பண்ணுறது அடுத்த மாதம் தானே.
ரொம்ப அவங்க வீட்டுக்காரர் அழுது அழுது உங்க திருவாசக குழு திருவடியார் அடியார்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய அண்ணன் கொஞ்சம் நிறைய பணம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நான் வந்து இந்த விபூதி பிரசாதத்தையும் புக்கு ஒன்றையும் கொரியரில் நடத்திட்டு அனுப்ப போகிறேன். அதனால நல்லா ஆகணும். அழுவுறா, சாப்பிட்டுட்டு இருந்தா பணமோட பணம் கொட்டி கிடக்கு, சாப்பிட்டுட்டு இருந்தா போதும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், பணம் வேண்டாம், காசு வேண்டாம், எதுவுமே புகழ் வேண்டாம். ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா. அழுவுறா, அப்படி அழுவுறா. 2 ஸ்பூன் சாப்பாடு சாப்பிட்டா என்ன உடம்புல பலம் இருக்கும்? அதனால எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் நம சிவாய 15 தடவை சொல்லுங்க. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. யார் படிக்கணுமோ படிங்க. பிரார்த்தனை பத்தி யார்?
உலர்ந்து போனேன் உடையானே உளவாய் என்ப சுடர் காண்பான் அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கு.
முனிவாலடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓமால் உருக அருளாயே.
மருளா மனத்தோர் உன்மத்தன் வருவானென்றிது என்னை கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்டனேற்கும் உண்டாம் கொல் வேண்டாதொன்றும் வேண்டாது நிற்க அன்பே மேவுதலே. பாவியேற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாய் கையானெனதென்று யாதுமின்றி அருதலே.
அந்த நுனியில
ஏந்துட்டாங்க ஏந்துட்டாங்க.
இல்ல காத்தடிக்குது. இல்ல இப்ப
விளக்க தள்ளி வைங்க, விளக்க தள்ளி வைங்க.
நம்ம பக்கம் வடக்கு. இந்த பக்கம் திரும்பி அங்க திரும்பக்கூடாது. ஐயோ, வடக்குன்னா அப்படிதான் வைக்கணும்.
திலகாமா குழைத்த 10 படுங்க. 33.